அதிசயமும் அற்புதம் நிறைந்த லிங்கம் திருவாரூருக்கு எவ்வாறு வந்தது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருந்தது. ஆதி காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் மூண்டது. அவ்வாறு போர் நடக்கின்ற சமயத்தில் தேவர்களுக்கு போதுமான படைபலம் இல்லாத காரணத்தினால் இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியினுடைய உதவியை நாடினான். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் இந்திரனுக்கு உதவியோடு அல்லாமல் போரிலும் கலந்து கொண்டார். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் கடினமாக போர் புரிந்து தேவர்களுக்கு வெற்றி வகையை தேடித்தந்தார். இதன் விளைவாக இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியை தேவலோகத்திற்கு அழைத்து சென்று, இந்த தேவலோகத்தில் உங்களுக்கு எது தேவையோ எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியிடம் கூறினார். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் சிறிது சிந்தித்து இந்திரனிடம், தாங்கள் நீண்ட வருடமாக பூஜித்து வந்த அந்த லிங்கம் எனக்கு வேண்டும் என்று கேட்க, இந்திரன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் நாளை நீங்கள் வந்து அந்த லிங்கத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று முகுந்த சக்கரவர்த்தியிடம் இந்திரன் கூறினார். மறுநாள் இந்திரன் தான் வழிபட்ட லிங்கத்தை போல் 6 லிங்கங்களை மேலும் உருவாக்கி 7 லிங்கங்களாக வரிசையாக வைக்கப்பட்டிருந்தான். அப்போது முகுந்த சக்கரவர்த்தி அவர்களை கூப்பிட்டு, இந்த லிங்கத்தில் எந்த லிங்கம் உங்களுக்கு தேவையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்திரன் கூறினான். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் இந்திரனின் சூழ்ச்சியை கண்டுகொண்டார். பின்னர் சிவபெருமானை மனதார வேண்டி உண்மையான லிங்கம் எதுவோ அந்த லிங்கத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இவ்வாறு இந்திரன் மிக ஆச்சரியத்தோடு முகுந்த சக்கரவர்த்தியை பார்த்து, இந்த உண்மையான லிங்கத்தோடு அந்த 6 லிங்கங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார். இவ்வாறு 7 லிங்கங்களை பூலோகத்திற்கு கொண்டு வந்து சப்த விடங்க ஆலயங்களை நிர்மாணித்து முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் வழிபட்டு வந்தார். அத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த சப்த விடங்கள் ஆலயங்கள் எவை எவை என இப்போது நாம் பார்ப்போம். திருவாரூரில் மூலமூர்த்தியாக உண்மையான லிங்கத்தை வைத்து அவர் வழிபட்டார். அதுக்கு வீதி விடங்கன் என்றும், நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கன் என்றும், திருநள்ளாறில் நகர விடங்கன் என்றும், திருமறைக்காடு புவனி விடங்கன் என்றும், திருக்காரையில் ஆதி விடங்கன் என்றும், திருவாய்மூரில் நீல விடங்கன் என்றும், திருக்குவளையில் அவனி விடங்கன் என்றும் இவ்வாறு சப்த விடங்க ஆலயத்தை நிர்மாணித்தார். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
திருவாரூர்ல வீதி விடங்கர்னு.
திருநள்ளாறுல நாகவிடங்கர், நாகப்பட்டினத்துல சுந்தர விடங்கர், திருக்காராயில ஆதி விடங்கர், திருக்குவளையில அவனி விடங்கர், திருவாய்மூர்ல நீல விடங்கர், வேதாரண்யத்துல புவனி விடங்கர்.
மேற்கொண்ட சப்த விடங்களில் திருவாரூரில் உண்மையான லிங்கத்தை வழிபட்டு அதற்கு சாயரச்சகை வழிபாட்டையும் அவர் தினசரி செய்து வந்தார். அந்த வழிபாட்டின் போது இந்திரன் வந்து தரிசிப்பதாக ஐதீகம் என கூறப்படுகின்றது.